ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா பூண்டு புளிக்குழம்பு பண்ணலாம். அதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் தாராளமாக, புளிக்குழம்புனால. அது பார்த்திங்கன்னா சீரகம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வணக்கணும். அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வணக்கலாம். லைட் ப்ரௌன் வர வரைக்கும் அப்படியே எண்ணெயிலே வேகட்டும். பார்த்திங்கன்னா மிக்சியில் தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடல, கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். 2 சீரகம் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மைய அரைச்சிடணும். பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டுடலாம். 2 தக்காளி பழம். தக்காளியும் நல்லா வணக்க விடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேகட்டும். இது பார்த்திங்கன்னா புளி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, முக்கால் டம்ளராக இருக்கும், கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. புளி கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கிளறணும். நல்லா கிளறி விடலாம். வெந்தயம் போட்டுடலாம். கொஞ்சமாக சீரகம் குழம்புல ஊற்றிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.